Purananuru padal. எம்முன் தப்பியோன். பாடியவர்: அரிசில்கிழார். திணை: தும்பை. துறை: குதிரை மறம். கொடுங்குழை மகளிர் கோதை சூட்டி நடுங்குவனி கழியர் நாரரி பருகி வழித்தொழில் ஒழிக்கும் வன்பரி புரவி பண்ணற்கு விரைதி நீயே நினை. எம்முன் தப்பியோன் தம்பியொடு ஓராங்கு நாளைச் செய்குவேன் அமர் எனக் கூறிப் புன்வயிறு அறுத்தலும் செல்லான் வன்மான் கடவும் என்ப பெரிதே அது கேட்டு வலம்படு முரசின் வெல்போர் வேந்தன் இலங்கு இரும் பாசறை நடுங்கின்று. இரண்டா காது அவன் கூறியது எனவே. பெண்ணுக்கு மாலை சூட்டுவது போல நீ உன் குதிரைக்கு மாலை சூட்டுகிறாய். நடுங்கவைக்கும் பனிக்குளிரைப் போக்குவதற்காக நார் விலக்கி விளைந்த அரி என்னும் போதை நீரை உட்கொள்கிறாய். காற்றின் வேகத்தை பின்னுக்குத் தள்ளிப் பாயும் குதிரையை அணியமாக்குகிறாய். ஒன்று நினைவில் கொள்வாயாக. நேற்று என் முன்னோனை அண்ணனை அரசனைக் கொன்றவன் தன் தம்பியையும் ஒன்று சேர்த்து கொண்டு நாளை போர் செய்வேன் என்று கூறினானாம். இன்று பசி புண்ணால் வலிக்கும் தன் வயிற்றுக்கு உணவுகூடத் தராமல் தன் குதிரை மேல் வருகிறானாம். அதனைக் கேள்வியுற்றதும் வெற்றி முரசு கொட்டி வெற்றி போர்களைக் கண்ட வேந்தன் பாசறையினில் உள்ளோர் நடுங்குகிறது. அவன் சொன்ன சொல் இரண்டாக ஆகப்போவதில்லை. ஒரே சொல்லாகும்படி செய்து முடிப்பான். ஆகவே கவனமாகப் போரிடு. அரசனுக்கு எதிரி பழிவாங்க வருகிறான். கடும் குளிரையும் பசியையும் பொருட்படுத்தாமல் குதிரையில் போர் முரசுடன் வருகிறான். அவன் சொல் தவறாதவன். எனவே கவனமாக போரிடு. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.